பாகிஸ்தானில் குவாதர் போர்ட்டும் ஈரான் உள்ள சபஹார் போர்ட்டும் இரநூத்தொம்பது கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. இது வந்துட்டு C P E C China Pakistan economic corridor, இது ஒரு முக்கியமான திட்டமாக பார்க்கப்படுது. இதை சதி செய்து இந்த திட்டத்தை முறியடிக்கிறதுக்காக தான் எக்ஸ் நாவல் கமாண்டர் குல்பூஷன் யாதவை பாகிஸ்தான் குற்றஞ்சாட்டி அரெஸ்ட் பண்ணி அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்தியா இதை முற்றிலும் மறுக்கப்பட்டது. இந்தியா தரப்பு என்ன சொல்லுதுன்னா, மிஸ்டர் குல்பூஷன் யாதவ் வந்துட்டு நேவிலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, அவர் ஈரான் சபகார் போர்ட்டு போனது பிஸ்னஸ் விஷயமாக தான் போயிருக்காரு. ஆனால் நீங்கள் வந்துட்டு இல்லீகலாக அவரை அரெஸ்ட் பண்ணி பாகிஸ்தானுக்கு எதிரான உளவு அமைப்பில் ஈடுபட்டதாக அவரை அரெஸ்ட் பண்ணி தூக்கு தண்டனை வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு இந்தியா சொல்லுது. இந்தியா மேல்முறையீடு இன்டர்நேஷனல் கோர்ட் ஹக்கில் பண்ணி இவரோட தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இவரை பிடிக்கிறதுக்கு முக்கியமாக காரணமானவன் பாகிஸ்தான் ஆர்மியை சேர்ந்த கேப்டன் காதிர். இவன் பாகிஸ்தானில் ஒரு ஹீரோ போல பார்க்கப்பட்டான். இவரை பிடிப்பட்ட ரெண்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன் காதிருங்கிறவன் பாகிஸ்தானில் ரோடு ஆக்சிடென்ட்ல மர்மமான முறையில் அவனுக்கு கொல்லப்பட்டாங்க. இப்போ.